உங்களுக்கு மத்தியில் ஒருவரை ஒருவர் பெருமை அடிப்பது. என்னிட்ட பாருங்க, இத்தனை கோடி காசு இருக்கு, இவ்வளோ வாகனம் இருக்கு, என்ன பத்து பிள்ளைகள், ஆ அவர் பதினஞ்சு பிள்ளைகளுங்கிறது, அவர் ரெண்டு கல்யாணம்ங்கிறது, இவர் பத்து கல்யாணம்ங்கிறது. தஃபாஹுர், பெருமை அடிக்கிறது. அஞ்சாவது என்ன தெரியுமா? وَتَكَاثُرٌ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ, செல்வங்களையும் பிள்ளைகளையும் கூட்டிக் கொள்றது. இன்றைக்கு இருந்த செல்வத்தை விட இன்றைக்கு ஒரு லட்சம் ரூபா காசு, அடுத்த வருஷமாக அது பத்து லட்சமாக ஆக்குறது, இருபது லட்சமாக ஆக்குறது, முப்பது லட்சமாக, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை. இந்த அஞ்சை தவிர வேற ஏதாவது துனியா இருக்குதா? நீ சுத்தி வளைச்சிங்கன்னா இந்த அஞ்சுள்ளு தான் நிற்கும். அல்லாஹ் சொல்றான், இவ்வளோதான் துனியா, இதுக்கு மேலே தலையை போடுறதுக்கு ஒன்றும் இல்லை இடத்துல. ஆகவே அல்லாஹ் சொல்றான், விலகி கொள்ளுங்க. இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹு, உலக வாழ்க்கை இருக்கிறதே வீண் விளையாட்டு இது. நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? وَإِن تُؤْمِنُوا وَتَتَّقُوا يُؤْتِكُمْ أُجُورَكُمْ, நீங்க ஈமான் கொண்டு தக்வாவோட வாழுங்க. அல்லாஹ் சொல்றார், நீங்க உலகத்துல சம்பாதிக்கலாம், எல்லாம் செய்யலாம், எப்படியும் வாழலாம், ஆனா அந்த ரெண்டையும் கடைபிடிங்க. முதலாவது ஈமான், ரெண்டாவது தக்வா. وَإِن تُؤْمِنُوا وَتَتَّقُوا يُؤْتِكُمْ أُجُورَكُمْ, அல்லாஹ் என்ன செய்வான்? முழு கூலியையும் உங்களுக்கு வழங்குவான். ஈமான் உள்ளவங்களுக்கும் தக்வா உள்ளவங்களுக்கு தானே சொர்க்கம் இருக்குது. وَلَا يَسْأَلْكُمْ أَمْوَالَكُمْ, அல்லாஹ் உங்கள்கிட்ட ஒரு நாளும் உங்களோட சம்பாதிச்ச முழு பணத்தையும் கேட்கல யார்ட்டையும் அல்லாஹ் கேட்டிருக்கானா? ஜக்காத்துங்கிறது எத்தனை வீதம்? ரெண்டரை வீதம் தான். அல்லாஹ் எங்கேயும் யாருக்கும் சொல்ல இல்லை நீ சம்பாதிச்ச முழு பணத்தையும் சதக்கா கொடுன்னு கொடுத்திருக்கான் அல்லாஹ், சொல்லியிருக்கான் அல்லாஹ். வலா யஸ்அல்கும் அம்வாலகும், உங்களுடைய முழு பணத்தையும் அல்லாஹ் கேட்க இல்லையே. அல்லாஹ் கேட்டது ஜகாத், சதக்கா, ஹதியா, சதக்கா ஜ அது திருப்பி தாரத்துக்கு தான். அல்லாஹ் கேட்டு திருப்பி தாரத்துக்கு தான். எங்கள்கிட்ட முழு பணத்தையும் செலவழிக்கும்படி அல்லாஹ் சொல்ல இல்லை. சரி, அவ்வாறுதான் அல்லாஹ் கேட்டால் அல்லாஹ் சொல்றான் செலவழிங்க என்று சொன்னா நீங்க கஞ்சத்தனம் பண்ணிடுவீங்க.
மனிதனுடைய இயல்பு அதுதான் புகுல். வயுக்ரிஜு அத்கானகும். அப்போ உங்களோட உள்ளத்தில் உள்ள கசடுகள்லாம் வெளியிறங்கும். ஒரு மனிதனை செலவழிக்கிற இடத்துல கூட்டிட்டு போனா அவனோட கல்பு என்னன்னு விளங்கிடும். ஒன்றைக்கு இல்லாதவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இல்லாதவங்க கூட அள்ளி போட்டு போட்டு அழுதுட்டு இருப்பாங்களா, கொடுக்க இல்லையே. அல்லாஹ் சொல்றது உள்ளவங்க, உள்ளவங்க என்ன செய்ய மாட்டாங்க, செலவழிக்க மாட்டாங்க. உங்களோட கசடுகள் வெளி வந்துரும். அல்லாஹ் சொல்றார், இயஸ்அல்குமுஹா ஃபயுஹ்ஃபிகும் தப்கலு வயுஹ்ரிஜு அத்கானகும். அத்கான் உங்களோட ஹக்கத் ஹிகத் கசடுகள் வெளியே வந்துரும். ஏனண்டா உலகத்தில் ஆக மோசமான ஒரு பழக்கம்தான் கஞ்சத்தனம், புகுல். மனிதர்களை நாலு வகையா பிரிக்கலாம். ஒன்று கரீம். கரீமண்டா யாரு? கரீமண்டா தனக்கும் செலவழிப்பான், குடும்பத்துக்கும் செலவழிப்பான், பக்கத்து வீட்டுக்கும் செலவழிப்பான், நண்பர்களுக்கும் செலவழிப்பான், எல்லாருக்கும் செலவழிப்பான். இவனுக்கு பேர் என்ன? கரீம். எத்தனையோ கரீம்னு பேரு தான் வச்சிருக்கு, ஆனா கரீமுக்கு மாத்தம் அவன். முதலாவது. ரெண்டாவது ஜாஹித். ஜாஹிதண்டா யாரு? ஜாஹிதண்டா தனக்கு செலவழிக்க மாட்டான், மக்களுக்கு செலவழிப்பான். நல்ல பழக்கம் இது. ஏன்னா அவன் அனுபவிக்கிறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஹித். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு செலவழிக்க இல்லையே, செலவழிச்சாங்க, மக்களுக்கு கொடுத்தாங்க. இது ரெண்டாவது. மூன்றாவது பகீல். பகீல் என்றா யாரு? பகீல் என்ன செய்வான்? தனக்கு செலவழிப்பான், மக்களுக்கு செலவழிக்க மாட்டான். அவன் நல்ல வாகனம் ஓடுவான், நல்ல உடுப்பு உடுப்பான், அவன் நல்ல அரிப்பான். தன்னை மனைவிக்கோ குடும்பங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ அண்டை வீட்டுக்கோ செலவழிக்க, இவன் பகீல். இதை விட மோசமான ஒருவன் இருக்கான் நாலாவதால், அவன் தான் ஷஹீஹ். அனுசர ஷஹீஹ் என்று ஷுஹ். ஷஹீ என்றா யாரு? அவன் தனக்கும் செலவழிக்க மாட்டான். தனக்கும் என்ன செய்ய மாட்டான்? தனக்கும் செலவழிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கும் செலவழிக்கிறது இல்லை. இந்த நாலு வகையான மனிதர்களை பத்தி குர்ஆன் பேசியிருக்கு. இதுல இந்த பகீல் ஷஹீஹ், இந்த பகீல் ஈமானோட கஞ்சத்தனம் வராத ஒரு நாள்.
ஈமானோட புகுல் என்ன செய்யாது, வராது. அதால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய சூறாவை படிச்சு கொடுக்கறத போல துவா படிச்சு கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வநஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வநஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வநஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நபி அவங்க குர்ஆனுடைய சூறாவை கற்று தருவதை போல் கற்றுக் கொடுப்பாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், சஞ்சலங்கள் கவலைகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல். யா அல்லாஹ், கோழைத்தனம் கஞ்சத்தனத்தை விட்டு புகுல் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். கடன், மோசமான மனிதர்கள் தீங்குகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புஹ்ல விட்டு பாதுகாவல் தேடிருக்கிறார். கஞ்சனாக ஒரு மூமின் வாழ இயலாது. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல கஞ்சத்தனத்தை பத்தி பேசியிருக்கிறார். கஞ்சனாக வாழ்ந்துடாதீங்க, பகீலாக வாழ்ந்துடாதீங்க. ஷுஹ பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ஷஹீஹாக வாழ்ந்துடாதீங்க. ஏண்டா கஞ்சன் அவனை எவ்வளோ பெரிய நல்ல ஆபிதாக இருந்தாலும் கஞ்சனை சமூகம் வெறுத்துரு. அதே சமயம் கொடை வள்ளல் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சமூகம் அவனை ஏற்றுக்கொள்ளும். இமாம் யஹ்யா இப்னு மஈன் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, கஞ்சன் எவ்வளோ பெரிய நல்லவன், ஆனா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே நேரம் ஒரு கொடை வள்ளல் அவன் பாவியாத்தான் இருக்கிறான், அவன் ஏற்றுக்கொண்டுருவான். பனு இஸ்ரவேலுடைய காலத்தை கிஃபில் ஒருத்தன் இருந்தான். கிஃபில் இவன் நல்ல கொடை வள்ளல். ஒரு நாள் கிஃபிலுடைய வீட்டுக்கு ஒரு பெண் வாரா. எதற்கு வாராண்டா, அவட்ட வசதி இல்லை, கிஃபிலோட விபச்சாரம் செய்தாவது கொஞ்சம் பணத்தை எடுப்போம். சரி அண்டு கிஃபிலுக்கு பணத்தை கொடுத்துட்டு இப்போ கிஃபில் எல்லாம் தயாரான பொழுது அந்த பெண் சொன்னா, நான் ஏழ்மையால தான் நான் வந்தேன். அது கிஃபில் சொன்னா நம்ம போயிடுன்ட்டான். அந்தண்டே கிஃபில் மவுத்தாயிட்டான். அல்லாஹ் அவனோட வாசல் எழுதியிருந்தான், உன்னை நாங்கள் மன்னிச்சிட்டோம். ஏன் அதை கொடையா கொடுத்துட்டானே வானா. அந்த கொடை தன்மை இருக்குதே, இது வந்து மனிதனை அல்லாஹ்வுடைய அன்பை வர வச்சு, கஞ்சத்தனம் அல்லாட கோபத்தை உண்டாக்கு. பகீல்.
அந்த காலத்தில் இமாம் ஜாஹித் ரஹிமஹுல்லா ஒரு கிதாப் எழுதியிருக்கிறான் கஞ்சர்களை பற்றி. ஹுதையா, ஆகப்பெரிய கஞ்சன் ஒருத்தன் தான் ஹுதையான்னு. வீட்டு வாசல்ல அப்படியே கம்பை வச்சிட்டு இருக்கிறார். அவர் விருந்தாளி ஒருத்தர் வாரார் வீட்டுக்கு. என்ன அவர் சொன்னா, நான் விருந்தாளி, நரி கம்பு விருந்தாளிக்கு என்னத்துக்கு வீட்டுக்கு வந்து அடிக்கிறது சொல்றாங்க. அரேபியர்களே ஆகப்பெரிய கஞ்சன் ஹுதையா, பிரபல்யமான கஞ்சன். ஆகவே புகுல் அல்லாஹ் சொல்றான் அடுத்த ஆயத்துல பாருங்க, ஹா அன்தும் ஹாஉலா துத்அவுன லிதுன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கும்படி உங்களை அழைக்கப்பட்டால், சந்தர்ப்ப சூழ்நிலை வருது, செலவழிக்கிற காலம் வந்திருக்குது, செலவழிக்கல. நீங்க செலவழிக்கிற காலத்துல தானே செலவழிக்கும். செலவழிக்காம விட்டுட்டு செலவழிக்கிறதா? மக்கள் பசியா இருக்கிறாங்க, வெள்ளத்துல வாடுறாங்க, கஷ்டத்துல வாடுறாங்க, பிரச்சனையில் இருக்கிறாங்க, வீடுகளில் சாப்பாடு இல்லை. இப்ப தேக்கி வச்சு கொள்றதா செலவழிக்கிறதா? சாப்பாடுகளை மக்களுக்கு கொடுக்கறது, சமைச்சு கொடுக்கறது, கறியை கொடுக்கறது, அரிசை கொடுக்கறது, மக்களுக்கு கொடுக்கறது. அல்லாஹ் சொல்றான் சந்தர்ப்பத்துக்கு செலவழிக்கல, அல்லாஹ்ட பாதையில செலவழிக்கல. ஃபமின்கும் மன் யப்கல், உங்கள சிலர் கஞ்சம் தனம் செய்றீங்க, பகில் வேலை பார்க்குறீங்க. وَمَنْ يَبْخَلْ فَإِنَّمَا يَبْخَلُ عَنْ نَفْسِهِ. யாரெல்லாம் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்கள் தங்களுக்குத்தான் கஞ்சத்தனம் செய்கிறார். இப்ப கஞ்சத்தனம் செய்யறதால அல்லாஹ்க்கு நஷ்டமா அவருக்கு நஷ்டமா? அல்லாஹ்க்கு நஷ்டமாகிறது இல்லை.